அந்த பாண்டவர் போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தார். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு கீதோ என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுக்கும்.
வாடா செய்யா. நாராயணம் நாராயணம். ஆமாம், சென்றவர்கள் வரம் பெற்றார்களா இல்லையா? எங்கு சென்றிருக்கின்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லையே. பார்க்கலாம்.
வாடோ.
நாராயணம் நாராயணம்.
குருவே வாருங்கள் வாருங்கள்.
வர வேண்டும் வர வேண்டும்.
இதோ பார்த்தீங்களா, நீங்க கூறிய பிரகாரம் அந்த கைலாய சென்றோம், அந்த இமாச்சல சென்றோம், அந்த ஈசனை நேரில் கண்டோம்.
கூறிய பிரகாரம் ஆஹா ஆஹா வரத்தை பெற்று விட்டீர்கள்.
ஈசனை நேரில் கண்டு நீங்க கூறிய பிரகாரம் அனைத்து வரங்களை பெற்று விட்டோம்.
ஆமா, பகவானை பார்த்தீர்களா? பழிவாங்க விட்டு விட்டீர்களா? பகவானை அழித்து விட்டீர்களா?
ஐயனே, அது எப்படி எங்க தந்தையை கொன்றவன் யார் என்று நீங்கள் தான் உரைத்தீர்கள்.
உண்மை.
அதற்கு பொருளும் அதற்கு விளக்கம் யார் உரைத்தீர்கள்? நீங்க தானே.
நான் தான். ஆமா.
நாங்கள் வரத்தை பெற்றோம். முதல் முதலாக யாரிடத்தை கூற வேண்டும்? உன்னிடத்தில் கூற வேண்டும்.
ஓ,
உன்னிடத்தில் கூறிவிட்டு அப்போது செல்கிறேன் வைகுந்தம்.
அப்படியா? வைகுந்தம் போக போறீங்க?
ஓ ஓ யாரா எதுவா ஐயனே, இத பாத்தீங்களா?
வைகுந்தமானா ஆண்டவன் உங்களுக்கு கிடைச்சிருவாரு. நீங்க
இப்போதான் செல்கிற வைகுந்தம். அந்த உடைய மாட்டான் யாரையா? வைகுந்த வாசன் புறப்பட்டு.
டாய் டாய் டாய், வாங்கடா இங்க. நீங்கள் நேரிலே சென்று ஆண்டவனை கண்டு உங்களால் பழி வாங்கவே முடியாது.
என்ன ஐயனே, என்ன உரைக்கின்றீர்கள்?
ஆமா,
நீங்கள் கூறிய பிரகாரம் அனைத்து வரங்களை பெற்று விட்டோம்.
உண்மை.
அப்படி இருக்க அந்த அவனை கொல்ல முடியாதா? கருமுஞ்சி பையனா
டேய், அவன் பெயரே என்ன தெரியுமா? மாயவன்.
மாயவனா?
மாயவன்.
குருவே நிறுத்துங்கள். அவன் மாயவனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், நீங்க சொல்ல வரத்தை பெற்றுள்ளவா? வர பிரச்சனை ஆகிவிட்டோம்.
வர பெற்று விட்டால் ஆண்டவனை கொன்று விடுவீர்கள்.
ஆமா,
டேய், அவனை பார்க்க வேண்டும் என்றால் உங்களால் முடியவே முடியாது.
அப்படியெல்லாம் அவனை கொல்ல முடியாதா? அப்படி என்றால் அவனை எப்படிதான் பார்ப்பது?
எப்படி பார்ப்பது, எப்படி பழிவாங்குவது என்று என்னை கேளுங்கள், நான் சொல்கின்றேன்.
எப்படி பார்ப்பது?
எப்படி தெரியுமா? அதோ தெரிகின்றது சோனிகாபுரி வட்டினம்.
சோனிதாபுரி பட்டினம்.
இப்பொழுது சோனிகாபுரி வட்டினத்தை அரசாட்சி செய்வது யார் தெரியுமா?
யார்?
பிரகலாதன்.
பிரகலாதன்.
பிரகலாதன் என்றால் யார்?
யாரோ
உங்களுடைய தாயாதி இரணியனுக்கு பிறந்தவள் உங்க பெரியப்பா பிள்ளையடா.
தாயாதியா? என்னோட பெரியப்பா பிள்ளையோ?
ஆமா, இது தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது ஐயனே.
உன்னுடைய அண்ணன் தான் ஆட்சி செய்து கொண்டு வருகின்றான். அங்கே சென்ற அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படியே போட்டுக்கோ.
ஆண்டவனை நேரிலே காணக்கூடியவன். ஆண்டவனை அழைத்தால் உடனே ஓடி வந்து காட்சி தருபவன். அதனால் தான் அவனுக்கு பக்த பிரகலாதன்.
என்ன எங்க அண்ணன் அந்த கருமஞ்ச பையனை வணங்குறானா?
ஆமாண்டா, பக்த பிரகலாதன் என்று பெயர் எடுத்தவன்டா. எந்த நேரமும் நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்றுதான் சொல்லிக் கொண்டிருப்பான்.
அப்ப அவன் சென்றா அந்த சீமா நாராயணன் போய்
அவனிடத்திலே சென்று வாங்கடா இங்க, அவசர புத்தி அவசர புத்தி அவசர புத்தி. அண்ணனிடத்திலே சென்று அன்பாக கேட்க வேண்டும். அண்ணா, உன் தந்தையை கொன்றவனோ அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான்.
ஆமா,
எங்களுடைய தந்தையை கொன்றவனோ அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான். ஆகையால் அவனை நாம் பழி வாங்க வேண்டும் என்றால் நீதான் ஆண்டவனை அழைக்க வேண்டும் என்று அன்போடு கேளுங்கள்.
அன்போடு கேட்க வேண்டும்.
ஆமா, அப்படியும் ஆண்டவனை அழைக்க மறுத்து விட்டால் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
அண்ணன் தம்பி விட மாட்டான்.
வர மாட்டான்.
அப்படி ஒரு பழமொழி உள்ளதல்லவா? அடித்தாவது ஆண்டவனை வர வைக்க நீங்கள் தான் அதற்கு துணிச்சனோள ஆட்கள் நீங்கள் தான்.
அப்படியாகட்டும் குருவே, செல்கின்றேன், பிரகலாத பார்க்கின்றேன்.
இப்பொழுது பிரகலாதனை போய் பாருங்க.
டேய் அண்ணா, புறப்பட்டு ஓடி வாடா.
அப்படியாகட்டும்.
புறப்படு புறப்படு. நாராயணம் நாராயணம். பிரகலாதனை பார்க்க செல்கின்றார்கள் வீரபாலனும் சிவபாலனும். சென்று பிரகலாதனை கண்டு ஸ்ரீமன் நாராயணை நீங்களா பழிவாங்க போகின்றீர்கள். பின்தொடர்ந்தே பார்க்கலாம். நாராயணம் நாராயணம்.
ஹரி ஓ நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓ நமோ நாராயணாய நமகே. நமோ நாராயண நாராயண. மலர்களிலே பல நிறம் கண்டு அந்த மாதவன் கண்டே.